இன்றைக்கி Fatafat cooking by doctor Srividya சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு Kola urundai. யூஸ்வலி Kola urundai செய்கிறது வந்து ரொம்ப டஃப்பு, யாருக்குமே வராது அவ்வளோ ஈஸியாக. அதனால ஈஸியாக செய்கிறவங்களுக்கு பிகினர்ஸ் கூட இது செய்யலாம். அதை அதை நான் அதை வந்து நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். நான் இன்றைக்கி வீட்டு எனக்காக செய்கிறேன், அதனால் வீடியோவாக போடுறேன். ஸோ இப்போ வந்து வாழைக்காயை வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்து இருக்கேன். அது நல்லா கொஞ்சம் முத்தலாக வேக வச்சுட்டு அது துருவி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இது ஈஸியாக நம்ம முன்னாடி தேங்காயெல்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது ஈஸியாக செய்யக்கூடியது. இது ஃபஸ்ட்டு வந்து சோம்பு, இது வந்து ஃபுல்லி ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா அப்படின்னு போட்டுக்கலாம், வேணாட்டி இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து அரிசி மாவு, இது வந்து கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கடலை மாவு, இது வந்து பைண்டிங்க்காக இது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ இவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு உருண்டைகளாக உருட்டிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் ஈஸியான வாழைக்காய் Kola urundai ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி வருங்க. அப்புறம் குட்டி குட்டியாக நீங்கள் உருண்டைகளாக உருட்டிக்கணும். உங்களுக்கு சப்போஸ் இதில் இதில் வாழைக்காயில் இருக்கிற தண்ணியே போதும். சப்போஸ் தண்ணி பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். நீங்கள் வந்து ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னா லெமன் ஜூஸையும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டியாச்சுங்க. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் வந்து ரெண்டோ மூணோ ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டசனாவது நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெயை வந்து சூடாயிட்டிருக்கு. மிதமான சூட்டில் போட்டு பொறுமையாக பொரித்து எடுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெயில் வந்து பொறு பொறுமையாக பொரித்து எடுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். மெதுவாக ஒவ்வொன்றா இறக்கிட்டு நீங்கள் வந்து பொரித்து எடுக்கணும். ஒரு தடவைக்கு மூ நல்ல இடம் இருக்கணுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா நியூ புதுசாக செய்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அவங்க வந்து நிறையா போட்டுடுவாங்க. நாலு அஞ்சுக்கு மேலே எப்போதுமே Kola urundai போடக்கூடாது. எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு போடலாங்க. இப்போ நம்ம சுவையான வாழைக்காய் Kola urundai ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோங்க. இது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம செய் கஷ்டப்பட்டு செய்கிற கோலா உருண்டையை விட இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம், பிகினர்ஸும் செய்யலாம்.
ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் எனேபிள் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்கள் கவனத்துக்கு வரும். உங்கள் வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மேலும் ஒரு புதிய ரெசிபியோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ஸ்ரீவித்யா. நன்றி, வணக்கம்.